ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அரங்கா வரம் தா, அப்பனே அரங்கா முருகா அற்புத காட்சி தா. இது டெய்லி வேண்டுதல் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த வேண்டுகோள் இது. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 13/3/2025. வாழ்க வாழ்க தொண்டர் பெருமக்கள், வாழ்க வளர்க சன்மார்க்க அன்பர்கள், ஊழ்வென்று ஞானிகளாகவே மக்கள் உயர்வடைய அரங்கனும் குருவார அருளாசி. அருளாசி குரோதி சால் திங்களில் ஐந்தாம் குருவார ஆசியாக அருளுவேன். வரம் தந்து வந்து கலியினில் வடிவேலனார் அம்சமாகவே யானே யான் அருள ஏழாம் படை வீட்டில் என்னோடு ஞானிகள் படைகளெல்லாம் தானாக வந்து நல் ஆசி அருள தரணியோர் பிரணவ குடில் நோக்கி நோக்கியே ஒரு முறை வந்தாலே நிலமதனில் பல பிறவி தொடரும் வினையை தேக்கமின்றி வென்று மீள்வர். தேங்காமல் ஞான வாழ்வில் சிறப்பர். சிறப்பான சரவண ஜோதி வழிபாடே சித்தி தரும் வழிபாடு என உணர்ந்து மறுப்பின்றி உள்ஜோதி கலந்துணர்ந்து மகான்களை அறியும் அடையும் வழி பெறுவர். வழிகாட்டும் அரங்கன் என் சன்மார்க்கம் வையகத்தையே ஞான உலகமாக்கும் மார்க்கம். தெளிவு பெற என் சீடர் ராம்குமார் கரம்பட தேடி வந்து தீட்சை பல ஏற்று வணங்க வணங்கவே அரங்கனும் காட்சி தந்து வழிகாட்டி அகலா உடனிருப்பேன். வணங்கி அன்னதான சேவையில் உதவி வரம் தா என தரும பலம் கூட்டிட கூட்டிட குறைகள் எல்லாம் விலகும். குறிப்பாக தேக மனபலம் கூடியே வாட்டம் கட்டம் தனமுடையில்லா வருங்காலம் வளமுடன் பாதுகாப்பாக மாறும். மாறவே மாசி மகம் பூரம் முழுமதியில் மகா ஜோதியாம் ஓங்கார குடில் ஜோதியில் ஆறுமுக அரங்கனும் காட்சி தருகின்றேன். அன்னதனால் வந்து கலந்து ஜோதி வழிபாடு செய்ய செய்துமே அன்னதான பணியில் செப்பிட பொருளுதவி செய்தும் அப்பனே அரங்கா முருகா வா என அற்புத காட்சி தா என அழைக்க அழைக்கவே சரவண ஜோதியில் அக்கணமே அரங்கனாக முருகனாக கலச முனியுமாக மகா சுடராக எழும்பி கலியுகத்தாருக்கு நல் காட்சி தருவேன். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.